எல்லாராலையும் எழுதிட முடியாது. இயற்கையோட வாழறவங்களால தான் எழுத முடியும். இயற்கையோட ஒன்றிருக்கவங்களால தான் எழுத முடியும். எத்தனையோ பேர் எழுதுறாங்க, எல்லாரோட எழுத்தும் சிறந்திருக்குதா? ஏன் ஒரு சிலரது மட்டும் இருக்கு அப்படின்னா, யார் இயற்கையோட வாழறாங்களோ, நான் சொல்ற புத்தகங்களுடைய நூலாசிரியர் உமர் ஃபாரூக் அக்குபஞ்சர் மருத்துவத்தை ப்ராக்டிஸ் பண்றவர், இயற்கையோட வாழ்ந்துட்டு இருக்கவர், அதனால அவருக்கு உணர்றார். பாரதியார் பெரும்பகுதி அவர் வீடை விட காட்டுல சுத்திட்டு இருந்தவர் தான், எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். குடும்பத்தை பெரும்பாலும் பார்க்கவே மாட்டார். அவர் முழுக்க முழுக்க இயற்கையோட வாழ்ந்தவர் தான். மனிதர்கள் கூடயோ தாழ்த்தப்பட்ட மக்கள் கூடயோ மனிதர்களோட மனிதர்களாகவும் இயற்கையோட இயற்கையாகவும் வாழ்ந்ததுனால தான் மூதாதையர்கள் அவருக்கு அந்த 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 எதிர்காலத்தை உணரக்கூடிய ஒரு திறனை கொடுத்தாங்க. இயற்கை அவங்களுக்கு கொடுத்தது. ஸோ இது எல்லாத்தையும் பிரேக் பண்றதுக்கு தான் ஒரு பக்கம் பாண்டிச்சேரியும் இன்னொரு பக்கம் தென்பகுதி தான் அதிகமாக வந்து இந்த இயற்கையையும் மூதாதையர்கள் அதிகமாக பிரதிபலிக்கிறாங்க. சிந்துவெளியிலேருந்து வந்த மூதாதையர்கள், அதாவது நம்மளுடைய எல்லா விதமான மூதாதையர்களும் முதல்ல டிராவல் செஞ்சு வந்த இடம் தென்பகுதி. அங்கதான் அவங்களுடைய குடிகள், அவங்களுடைய இருப்பு அதிகமாக இருந்த இடம் தென்பகுதி தான். அவங்களோட இருப்பிடத்தை அமைச்சுக்கிட்ட இடம் வந்து தென்பகுதி தான். அப்படிங்கிறதுனால தான் தென்பகுதியை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு பகுதியை, அதுல ஒரு மாநிலமா கர்நாடகம் இருக்கிறதுனால கர்நாடகத்தில் இருக்கிற பெங்களூரை கைக்குள்ள போட்டுக்கிட்டு ஃபுல்லா தொழில்நுட்பத்தை மட்டுமே கொண்டிருக்க செயற்கையான ஒரு மாநிலமா இன்னைக்கு பெங்களூர் இருக்கு. இயற்கை சுத்தமா கிடையாது. பெங்களூர்ல இருக்கிற ஒரு பார்க்லலாம் ரொம்ப அட்டூழியம், மோசமான ஒரு குழந்தைங்க, ஒரு காலேஜ் பசங்க கூட இன்றைக்கு அந்த மாதிரியான பார்க்குக்கு போனா கெட்டு புடிச்சவரா போற அளவுக்கு மிக மிக மோசமான ஒரு பார்க் வந்து அங்க இருக்கு. பொதுவெளியில உடலுறவு கொள்ற ஒரு இடமா அந்த பார்க் இருக்கு. இதெல்லாம் பார்த்து அங்க இருக்கிற குழந்தைங்க எந்த மாதிரியா வளருவாங்க? ஸோ அப்படியே கெடுத்து கொஞ்சம் கொஞ்சமா தென்பகுதியை, அதான் எல்லாத்துக்குமே ஒரு ஆரம்ப பாயிண்ட் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஆரம்ப பாயிண்ட் தான் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் சிந்துவெளி பகுதியில் இருக்கிற ராஜஸ்தான், குஜராத் மாநிலங்களை ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தென்பகுதி அங்கேருந்து ஆரம்பிச்சு இப்போ அப்படியே ட்ராவல் பண்ண வந்த இடம் தென்பகுதிங்கிறதுனால இங்கேயும் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். எந்த அளவுக்கு மோசமான நிலையில இருக்கிறாங்க அப்படின்னா, தடுப்பூசியை கொண்டு வந்ததே எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். தடுப்பூசி எதற்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, பாதி பேரை, இந்தியாவில் இருக்கிற பாதி பேரை கொல்லணும் தான் உலக அளவில் கொண்டு வந்தாங்க. இதுல இந்தியாவில் இருக்கிறவங்க 150 கோடி, மேக்சிமம் 130 கோடியாவது போட்டுட்டாங்க. அந்த 130 கோடி போட்டவங்கள உடனே சில பேர் இறந்துட்டாங்க. நிறைய பேருக்கு உடனே பாதிப்பு ஏற்பட்டது. இன்னும் நிறைய பேருக்கு வந்து ஒரு வருடத்துக்கு அப்புறம் நடந்தது. ஒரு சில பேருக்கு 4 வருடங்கள் கழிச்சு இப்போ தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. எல்லாரும் நம்ம டெய்லி ஒரு மாரடைப்பை கேட்டுருக்கோம். நேற்று 2 நாளுக்கு முன்னாடி ஒருத்தவங்க இறந்தாங்க விசாகப்பட்டினம்ல.
திடீர்னு, அதாவது முன்னாடியெல்லாம் மாரடைப்பு வந்தால் ஃபஸ்ட்டு ஒரு மாரடைப்பு வரும், ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவாங்க, ஓரளவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, அப்புறம் செகண்ட் டைம் தேர்ட் டைம் இந்த மாதிரி தான் வரும். ஆனால் இப்போ ஒரே அட்டாக் ஒரே தடவை அதோடு செத்து போயிடுறாங்க. அப்படி தான் விசாகப்பட்டினம்ல ஒருத்தர் தடுப்பூசி போட்டவர் தான் மாரடைப்பு, அதாவது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்னு சொல்லி 2-3 டேஸாக பெயின் இருந்துகிட்டே இருந்தது. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் சொல்லி சஃபர் ஆகிட்டு இருந்தார். டேப்லெட்ஸ், அதாவது ஹாஸ்பிட்டல் போனாங்க, கேஸ்ட்ரிக் டேப்லெட்ஸ் கொடுத்துருக்காங்க. கேஸ்ட்ரிக் டேப்லெட் சாப்பிட்டே இருந்தவர் திடீர்னு மாரடைப்பு வந்துருச்சு. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. டாக்டர் வந்து ஒரே இன்ஜெக்ஷன், ஒரு இன்ஜெக்ஷன் போட்ட 2 மினிட்ஸில் இறந்துட்டார். இதை நான் எதற்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருக்கு மாரடைப்பு வந்தது. கொரோனா தடுப்பூசி போட்டவங்க பெரும்பாலும் மாரடைப்பில் இறந்துட்டாங்க. செகண்ட் ஆப்ஷனே இல்லாமல் ஃபர்ஸ்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. ரெண்டாவது விஷயம், ஊசி போட்டிருக்காரு. என்ன ஊசி போட்டாங்கன்ட்டு இது வரைக்கும் யாராவது அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் போய் சண்டை போட்டாங்களா? ஒரு ஊசி போட்ட 2 மினிட்ஸ்ல இறந்துட்டாரு அப்படின்னா அங்கே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத கூட கேட்காத அளவுக்கு இன்றைக்கு நம்ம வந்து ஆங்கில மருத்துவத்துடைய போர்வையில போத்தி இருக்க நம்ம மதி அப்படிதான் சொல்லணும். இதே ஒரு மரபொழி மருத்துவர்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, இறப்பு நடந்திருக்கு, இயற்கையாக நடந்த இறப்பா இருக்கட்டும், ஏன் இறந்தாங்கன்னு சொல்லி போலீஸ் வரைக்கும் போய் அந்த மரபொழி மருத்துவரை காலி பண்ணி அவருடைய கிளினிக்கை க்ளோஸ் பண்ணி அவரை அரெஸ்ட் பண்ற அளவுக்கு இன்றைக்கு வந்து சட்டம் இருக்கு. இதே ஆங்கில மருத்துவ ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஐசியூ வார்டுக்குள்ள ஒரு ஊசி போட்ட 2 நிமிஷத்தை இறந்துட்டாரு. ஆனா இன்னைக்கு ஒருத்தருமே கேள்வி கேட்கல. அப்ப எங்க போயிட்டு இருக்கு நாடு? சமீபமா அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்த ஒருத்தர் வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. அவருக்கு பெயின், செஸ்ட் பெயின் வந்திருக்கு. அதாவது இறப்பு, அப்ப இறப்புக்கும் மருத்துவத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அதற்கு இதுவே சாட்சியாச்சு இப்ப நடந்த விஷயமே. அப்ப அந்த அக்குஹீலருக்கு அவர் ட்ரீட்மெண்ட் கொடுத்த ஒருத்தருக்கு மாரடைப்பு வந்திருக்கு. அவர் இங்கே ட்ரீட்மெண்ட்ல பிஸியா இருக்காரு, பேஷண்ட்ஸை பார்த்துட்டு இருக்காரு. தொடர்ந்து அவங்க கால் பண்ணியிருக்காங்க, நெஞ்சு வலி வந்து. ஆமா, அவர் வந்து இங்க பேஷண்ட் பார்த்துட்டு இருக்கும் பொழுது எப்படி யார் ஃபோன் எடுப்பாங்க? ஒரு நார்மலான ஒரு விஷயம்தான், புரிஞ்சுக்க கொள்ள வேண்டிய விஷயம்தான். இறப்பு, நெஞ்சு வலி வந்து இறக்குறதுன்றது சாதாரணம். அப்ப எப்படி சாகிறது? சாகவே கூடாதா? அந்த காலத்துல இருந்து 10 வயசு இறந்தவங்களும் இருக்கிறாங்க, 40 வயசு இறந்தவங்களும் இருக்கிறாங்க, 60 வயசு இறந்தவங்களும் இருக்கிறாங்க, 100 வயசு இறந்தவங்களும் இருக்கிறாங்க. இறப்பு எப்படி வேணா வரும், உயிர் எப்படி வேணா பிரியும். அப்போ ஒரு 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 வலி வந்து உயிர் பிரிகிற நேரம் வரும்போது அவர் இறந்துதான் ஆகணும். இதுல என்ன இருக்கு? எப்படி ஏன் இறக்கவே கூடாதா? மருத்துவம் எடுத்து மரபொழி மருத்துவம் கிட்ட போனவங்க எல்லாருமே அப்படியே ஒரு 1000 வருஷம் வரைக்கும் உயிரோட இருக்கணுமா? இது எந்த வகையில நியாயம்? அப்ப ஆங்கில மருத்துவர்கிட்ட போனவங்க இறந்தா மட்டும் கேள்வி இல்லையா?
இதற்காக தான் இந்த விஷயத்தை நான் முதல்ல பதிவு செஞ்சதே. இன்றைக்கு ஊசி போட்டு இறந்துருக்காங்க, ஒரு மருந்தை உள்ள செலுத்தி புறப்பொருளான ஒரு விஷயத்தை செலுத்தி கொன்றிருக்காங்க. அதை பத்தி கேள்வி கேட்கறதுக்கு இங்க வாய் இல்லை. கேட்டா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி வாய் அடைச்சிடறானுங்க இங்கிலீஷ் டாக்டர்ஸ். அதையும் முட்டாள்தனமா கேட்டுக்கிட்டு அமைதியா வந்துகிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்கோம் நம்ம. ஆனா ஒரு மரபொழி மருத்துவர் அவர் எப்பயோ ஒரு நாளோ ரெண்டு நாளோ முன்னாடி ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அவருடைய உடல்ல அவர் இறப்புக்கான டேட், ஏன்னா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இல்லை செத்து தானேங்க போகணும். அது 40 வயசுல வந்தாலும் சாவுன்றது நம்ம சொல்ல முடியாத ஒரு விஷயம் இல்லையா? அப்ப அவர் இறப்புக்கான டேட் வந்திருக்கு, அவருக்கு நெஞ்சு ஏதோ ஒரு பெயின் வந்திருக்கு, அவர் இறந்துட்டார். அவர் நெஞ்சு வலி வரும்போது ஃபோன் பண்ணா அவர் பிஸியா இருந்திருக்காரு, எடுக்க முடியல. ஸோ அவர் இறந்துட்டார். ஆங்கில இங்கிலீஷ் டாக்டர்ஸ் கிட்ட போனா நீங்க அக்குபஞ்சர் போனதுனால தான் இறந்துட்டீங்க, எங்ககிட்ட கூட்டிட்டு வந்திருந்தா நாங்க காப்பாத்திருப்போம், அப்ப இவரை ஏன் காப்பாற்ற முடியல உன்னால? டெய்லி ஹார்ட் அட்டாக்ல இறக்குறாங்களே, நீ அவங்கள ட்ரீட்மெண்ட் பாக்குற, ஏன்டா அவங்களால காப்பாற்ற முடியல? அது என்ன மரபொழி மருத்துவர்கள் கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களை மட்டும் நீங்க காப்பாத்திடுவீங்களா? அப்ப உங்ககிட்ட வந்து நேரடியாக வரவங்கள கொன்னுடுவீங்க. என்ன ஒரு லாஜிக்கே இல்லாத கான்செப்டா இருக்கு. முதல்ல உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வரவங்கள முழுசா காப்பாத்துங்க. இதோ இன்னைக்கு செத்து போறாருல விசாகப்பட்டினம்ல, அவனுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? ஏன் காப்பாற்ற முடியல? ஊசியை போட்டு கொன்னுட்டீங்கல்ல. அதே வந்து அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டோ இல்லை சித்த மருத்துவமோ எடுத்துட்டு இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு இறந்துட்டாங்க அப்படின்னா உடனே ஒரு ரீலை சுத்துறீங்களே. எங்ககிட்ட வந்திருந்தா கொஞ்ச நேரம் முன்னாடி எங்ககிட்ட கூட்டு வந்தலாம், இல்லை நீங்க இந்த மருத்துவம் ஏன் எடுத்தீங்க, இந்த மருத்துவம் எடுத்ததுனால தான் செத்தாங்க, நீங்க இங்கிலீஷ் மருந்தை விட்டதுனால அவங்களுக்கு ஹார்ட்ல அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, ஏன் பொய்யான பரப்புரையை பண்றீங்க? அப்ப இவரு சின்ன வயசுல இருந்து இங்கிலீஷ் மெடிசன் தானே எடுத்தாரு, சாகும் முன்னாடி கூட உங்ககிட்ட தானே வந்தாரு, ஏன் உங்களால பிழைக்க வைக்க முடியல? கேஸ்ட்ரிக் டேப்லெட்ஸ் ஏன் கொடுத்தீங்க? அதுக்கப்புறம் இசிஜி செக் பண்ணிட்டு அவருக்கு ஹார்ட்ல பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அட்மிட் பண்ணிட்டு அப்புறம் கிரிட்டிக்கலான ஸ்டேஜ் போனதுக்கப்புறம் ஊசியை போட்டு கொன்னுட்டீங்க. கண்டுபிடிச்சிட போறாங்க தானே, கண்டுபிடிச்சிட போறாங்க தானே அவரை கொன்னீங்க. இந்த மாதிரியான அக்கிரமம் நீங்க பண்ணிட்டு மரபொழி மருத்துவர்கள் கிட்ட எப்படா வாய்ப்பு கிடைக்கும், அவங்கள எப்படா மாத்தி உள்ள மக்கள் கிட்டன்னு சொல்லி மக்களுக்கு எதிராக மரபொழி மருத்துவங்களை திருப்புறீங்க. ஆனா இதெல்லாம் புரிஞ்சுக்காம நம்ம தான் இருக்கிறோம். இதற்கு அவனுங்க ஆயிரம் பண்ணுவானுங்க, நமக்கு எங்க போச்சு அறிவு? எந்த இடத்த கேள்வி கேட்கணுமோ அந்த இடத்துல நம்ம கேள்வி கேட்கறது இல்லை. தேவையில்லாத இடத்துல யாரோ ஒரு தூண்டலின் பேர்ல இன்னைக்கு நம்ம செயல்பட்டுட்டு இருக்கோம். முதல்ல நமக்கு அறிவு இருக்கா? நம்மளுடைய அறிவை வச்சு நம்ம தான் நம்மளை யோசிக்கணும். நமக்கு அந்த அறிவு இல்லை. அடுத்தவங்க சொல்றாங்க நீ ஏன் கேட்கிற, உனக்கு எங்க போச்சு அறிவு? அதனாலதான் இங்க மன்னிப்புன்றது கிடையவே கிடையாது. ஏன் வந்து இந்த பிரபஞ்ச சிஸ்டம்ல மன்னிப்பை கொடுக்கல? அந்த பஞ்சபூதங்கள்லாம் எல்லாருக்குமே ஒரே மாதிரியான அறிவை கொடுத்துருக்கு, ஒரே மாதிரியான சிந்திக்கிற திறனை கொடுத்துருக்கு. உன்னுடைய சிந்திக்கிற திறனை வச்சு நீ தான் உன்னை காப்பாத்திக்கணும். அடுத்தவன் மேல நீ பழி போடக்கூடாது. அவன் என்னை தூண்டி விட்டான், அவனால தான் நான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்தேன், அவன் தான் இதற்கு காரணம். நீ அடுத்தவனை பிளேம் பண்ணாத, நீ கை நீட்டாத, நீ தான் உனக்கான காரியம், நீ தான் உனக்கான காரணி. உன்னதான் நீ கை நீட்டணும், அடுத்தவனை கை நீட்டக்கூடாது. எதெல்லாம் நடக்குதோ அது எல்லாத்துக்கும் நீ தான் காரணி.
I am the primary factor அப்படிங்கிற இடத்துல நீ வரணும். அதற்காக தான் இங்க பாவ மன்னிப்பே கிடையாது. எதற்கு மன்னிப்பு வரணும்? தெரியாம செய்யற தவறுக்கு தானே மன்னிப்பு வரணும். நீ தான் தெரிஞ்ச, உனக்கு அறிவு இருக்கே, அப்ப உனக்கு அறிவு இருந்து நீ வந்து அவன் பேச்சு கேட்கறனா உனக்கு தான் அறிவு இல்லை. ஆமா, என்ன வேணா சொல்லட்டும், 1000 விஷயங்கள் சொல்லட்டும், நம்புற மாதிரி நடிக்கட்டும், உன்னுடைய அறிவுல நீ அலசி ஆராயணும். அவனுக்கு நடிச்சு உன்னை ஏமாத்துற அளவுக்கு திறமை இருக்குன்னா உனக்கு அந்த ஏமாறாத அளவுக்கு திறமையும் இருக்கணுமா இல்லையா? அப்ப தப்பு எங்க? உனக்கு அறிவு இல்லைன்றதுதான், உனக்கு சிந்திக்கிற திறன் இல்லைன்றதுதான், உன் அறிவை நீ வளர்த்துக்கல அப்படிங்கிறது தான் உன்னுடைய, நீ முட்டாள்தனமாவும் ஏமாளித்தனமாவும் இருக்கிற அது உன்னுடைய தவறு. அப்போ அவன் மேல தவறு இல்லைன்றதுனால தான் இங்க பாவ மன்னிப்புன்னு கிடையாது, வாய்ப்புகள் வழங்கப்படும். அதாவது உன்னுடைய தவறை நீ திருத்திக்கிட்டு திரும்பவும் அந்த தவறு நடக்காத வண்ணம் நீ அடுத்த செயல்களை நீ தொடர்ந்து செஞ்சினா உனக்கான வாய்ப்புகள் அடுத்தடுத்து வழங்கப்படும்.